தமிழ் சினிமாவில் அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வர நடிகர்கள் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருக்காங்க. எந்தெந்த நடிகர்கள் எந்தெந்த மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் குங்குமம் படத்தில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. நடிகர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் காதல் வாகனம் மூவியில் ஃபாரின் பொண்ணாக நடித்து கலக்கியிருப்பாங்க. நடிகர் நாகேஷ் ஐயா அவர்கள் காலம் வெல்லும், அதே கண்கள் அப்படி 2-3 படத்தில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவர்கள் பணக்காரன் மூவியில் 100 வருஷம் பாடலுக்கு லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. எந்திரன் மூவியில் ஒரு சீனில் மட்டும் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. உலகநாயகன் கமல்ஹாசன் ஐயா அவர்கள் அவ்வை சண்முகி மூவியில் அழகான மாமியாக நடித்து அசத்தி இருப்பாங்க. நடிகர் பிரசாந்த் அவர்கள் ஆணழகன் மூவியில் லேடி கெட்டப் போட்டு ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாங்க. அந்த டைமில் லேடி கெட்டப்னாலே பிரசாந்த் தான் அப்படி சொல்கிற அளவுக்கு ஒரிஜினல் பொண்ணு போலவே இருப்பாங்க. நடிகர் சத்யராஜ் அவர்கள் மாமன் மகள், இங்கிலீஷ்காரன் அப்படி 2-3 மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. நடிகர் சரத்குமார் அவர்கள் கட்டபொம்மன் மூவியில் அழகான மாமியாக நடிச்சிருப்பாங்க. காஞ்சனா மூவிலையும் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. இளைய தளபதி விஜய் அவர்கள் பிரியமானவளே மூவியில் ஜூன் ஜூலை மாதத்தில் சாங்க்கு ஒரே ஒரு சீனில் மட்டும் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பார். நடிகர் சூர்யா அவர்கள் அயன் மூவியில் ஒரு சீனில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. வைகை புயல் வடிவேலு ஐயா அவர்கள் பாட்டாளி, நகரம் மறுபக்கம் அப்படி நிறைய மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடித்து அசத்தி இருப்பாங்க. நடிகர் விக்ரம் அவர்கள் கந்தசாமி மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. நடிகர் விஷால் அவர்கள் அவன் இவன் மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடித்து ஒரு பாட்டுக்கு குத்தாட்டம் கூட ஆடி கலக்கியிருப்பார். நடிகர் கவுண்டமணி அவர்கள் நாட்டாமை மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. நடிகர் செந்தில் அவர்கள் ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டே மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் சூப்பர் டீலக்ஸ் அப்படிங்கிற மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் ரெமோ மூவியில் நர்ஸாட்டு லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. லேடி கெட்டப்பில் சிவகார்த்திகேயன் ரொம்ப அழகாக இருப்பார். நடிகர் விவேக் அவர்கள் படிக்காதவன், முரட்டுக்காளை, குரு என் ஆளு அப்படி நிறைய மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடித்து அசத்தியிருப்பார். நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் அப்பு மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க.
நடிகர் சந்தானம் அவர்கள் ஆலினால் அழகுராஜா மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பார். நடிகர் பிருத்திவிராஜ் அவர்கள் காவிய தலைவன் மூவியில் ராணி வேஷம் போட்டு நடிச்சிருப்பாங்க. நடிகர் பரத் அவர்கள் பொட்டு மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பார். நடிகர் சூரி அவர்கள் கத்தி சண்டை, காஞ்சனா 3 மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. நடிகர் ஆனந்தராஜ் அவர்கள் 80s build up மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாங்க. நடிகர் மொட்டை ராஜேந்திரன் அவர்கள் திருடன் போலீஸ் மூவியில் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பார். நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் காஞ்சனா 2 மூவியில் பாட்டி, பேத்தி, பொண்ணு அப்படின்னு பல கெட்டப்பில் நடிச்சிருப்பாங்க. இதில் எந்த ஹீரோக்கு லேடி கெட்டப் பொருத்தமாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஹீரோக்கு லேடி கெட்டப் பொருத்தமாக இல்லை அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.